அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரம்ஜானுக்கு ஸ்பெஷலாக நம்ம அரிசி முறுக்கு தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாக நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இப்போ அடிக்கிற வெயிலுக்கு உடனே நம்ம வந்து களைஞ்சி காயப்போட்டு அன்றைக்கி சாயந்தரமே நம்ம சுட்டரலாம். ரொம்ப ஈஸியாகவும் இது இருக்கும். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செய்யலாம். இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லா அப்படியே எப்படி உடச்சா நல்லா மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இந்த அளவில் நீங்கள் செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் ஒரு நாலு கிலோ அளவு அரிசி எடுத்து நான் வந்து களைஞ்சி காய வச்சுக்கிட்டேன். இது நாலு கிலோ எதுக்குன்னா வந்து கொஞ்சம் வந்து முறுக்குக்கும் கொஞ்சம் வந்து இடியாப்பம் செய்கிறதுக்கும் நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இது கல்சர் புண்ணியில் தான் இந்த இது நான் செஞ்சேன். நல்லா ஒரு நாலு அஞ்சு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்குவோம் அரிசியை. நல்லா ஒரு நாலு டைம் நம்ம கழுவுனோம்னா நல்லா வெள்ளை வெள்ளேன்னு இருக்கணும் தண்ணி. அப்போ தான் நல்லா இருக்கும் நம்மளுக்கு. நம்மளுக்கு அந்த கழனி தண்ணியெல்லாம் நம்மளுக்கு வந்து நல்லா வெள்ளை ஆயிரணும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம அடிக்கிற வெயிலுக்கு உடனே நம்ம வந்து ஒரு நாளையிலே நம்ம செஞ்சிடலாம். காலையில் வெள்ளனமாக நம்ம வந்து களைஞ்சி காய வச்சிட்டோம்னா நம்ம ஈவினிங்கு மாவு அரைச்சி உடனே சுட்டுறலாம் நம்ம முறுக்கு. இதே மாதிரி நம்ம களைஞ்சி தண்ணி எல்லாத்தையும் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மாடியில் வந்து நம்ம ஒரு நம்ம காட்டன் இது வேட்டியோ அல்லது சேலையோ ஏதோ ஒன்று நம்ம வந்து நல்லா பெருசாக நம்ம இதை போட்டுக்கிட்டு இப்போ வந்து நம்ம இதை வந்து நம்ம ஒன்று ஒன்றா நம்ம நல்லா கிண்டி விட்டுக்குவோம். நான் ஒரு ஷேடில் தான் இதை வந்து காய போடுறேன். ஹாசிப் தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணதே, ஹாசிப் தான் எல்லாத்தையுமே. அவன் தான் வந்து நான் கொட்டை கொட்டை அவன் தான் வந்து நல்லா அவன் காயே காயே போட்டான். அவனாலையும் தூக்க முடியலை. எல்லாத்தையும் நல்லாவே காய போட்டாச்சு. நல்லா காய போட்டு ஒரு நாள்லேயே நான் வந்து நேற்று தான் வந்து உடனே வந்து நேற்று தான் வந்து காய போட்டேன். அன்றைக்கி ஈவினிங்கே வந்து நேற்று ஈவினிங்கே சுட்டாச்சு. வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பாருங்கள், இதே மாதிரி நல்லா ஒன்று ஒன்றா வந்து கிண்டி விட்டுக்குவோம். இது வந்து நம்ம முறுக்கு பதம் வந்து அரைக்கிறதுக்கு எப்படின்னா வந்து அரிசி எடுத்து நம்ம வாயில் போட்டோம்னா மொறு மொறுன்னு முறுக்கு மாதிரியே இருக்கணும் அரிசி. அதுதான் கரெக்டான பதம். இல்லை நம்ம வந்து கொஞ்சம் இதாகிடுச்சுன்னா சபக்கு சபக்குன்னு ஒரு மாதிரி கிறிஸ்பி இல்லாமல் முறுக்கு கிடைக்கும் நம்மளுக்கு வந்து. அதுதான் இந்த பச்சரிசி வந்து நம்மளுக்கு நல்லா முறுக்கு மாதிரி மொறு மொறுன்னு இருக்கிறது தான் நம்மளுக்கு சரியான மெத்தடு காய வைக்கிறது. ஒவ்வொருத்தங்க இப்போ கூட சும்மா துணியில் வந்து பச்சரிசியை வாங்கி நல்லா தூ அந்த தூசி அந்த கழனி தண்ணி அந்த தூசியை வந்து அதை அலசாமல் வந்து சும்மா தொ தொடச்சிட்டு கூட அறுக்குறாங்க. இப்போ அந்த ரெண்டு கிலோ அரிசி நான் வந்து முறுக்குக்கு சேர்த்துக்கிட்டேன்னா அரை கிலோ நம்ம வந்து உளுந்து இதால் வந்து அஞ்சு அஞ்சு இது போடணும். நூறு மில்லி இது இருக்குல்ல படி, அதில் அஞ்சு இது நம்ம சேர்த்துக்கணும். அரை கிலோ அளவு எல்லாத்தையுமே நான் வந்து வறுத்து எடுத்துக்கிட்டே ரொம்ப கோல்டன் ப்ரௌன் வராமல் அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அந்த ரெண்டு கிலோ அரிசிக்கு அரை கிலோ உளுந்து சரியாக இருக்கும். ஒரு கிலோவுக்கு வந்து கால் கிலோ உளுந்து போடுங்க, சரியாக இருக்கும். நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அதுக்கு வந்து ஒரு கிலோ உளுந்துக்கு கால் கிலோ சாரி ஒரு கிலோ அரிசிக்கு கால் கிலோ உளுந்து. இதை வந்து நம்ம மாவு அரைச்சி கொண்டாந்துட வேண்டியதுதான். இது இடியாப்பத்துக்கு அதையும் அரைக்கிறதுக்கு நம்ம கொண்டு போக வேண்டியது தான். ரெண்டுமே நல்லாவே காஞ்சிருச்சு நமக்கு. இப்போ வந்து நம்ம எல்லாத்தையுமே மாவெல்லாம் அரைச்சி கொண்டாந்துட்டோம். இப்போ நம்ம முறுக்கு எவ்வளோ நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பாத்திரத்தில் மாவு எடுத்துக்குவோம். கொஞ்சம் நல்லா அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப சின்னதாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு மாவு பிணைய வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் அதனால் அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு அலுமினிய பாத்திரம் இருந்தால் நல்லா அகலமானதாக நம்ம எவ்வளோ மாவு போடுறோமோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு கருப்பு எள்ளு சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது ஒரு ஒன்றேகால் டீஸ்பூன் அளவு உப்பு. உங்களுக்கு கூட உப்பு தேவைன்னா நீங்கள் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம், அது நம்மளுடைய விருப்பம்தான். இது வந்து ஒரு கிலோ அளவு மாவுக்கு நான் போடுறேன். ஒன்றேகால் டீஸ்பூன் அளவு கரெக்டாக இருக்கும். ரொம்ப உப்பு இல்லாமல் ரொம்ப கம்மியும் இல்லாமல் நார்மலாக கரெக்டாக இருக்கும். ஒன்றேகால் ஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கருப்பு எள், ஒன்றேகால் டீஸ்பூன் வந்து உப்பு சால்ட்டு சேர்த்துக்குவோம். இப்போ இதுக்கு வந்து கரெக்டாக ஒன்றரை லிட்டர் அளவு எனக்கு தண்ணி செலவழிஞ்சது. இந்த மாவுக்கு வந்து கரெக்டாக வந்து நான் அளந்து பார்த்தேன். ஒன்றரை லிட்டர் அளவுக்கு வந்து தண்ணி கரெக்டாக இருந்தது. இந்த பதத்துக்கு நம்ம முறுக்கு மாவு பிணைஞ்சிக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தால் நம்மளுக்கு ஆயில் ரொம்ப குடிக்கும். அதனால வந்து கையில் பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கணும் நம்மளுக்கு. ஏன்னா ரொம்ப ஹார்டாக இருந்துச்சுன்னா முறுக்கு வந்து ஹார்டாக இருக்கும், கட்டக்கு கடக்குன்னு இருக்கும். அதனால இந்த பதத்துக்கு நீங்கள் முறுக்கு வந்து பிணைஞ்சிக்கிட்டிங்கன்னா மாவு கரெக்டாக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக நம்ம சாப்பிட்றதுக்கும் சரி நல்லாவே இருக்கும். இந்த பதத்துக்கு மாவு பிணைஞ்சிக்கோங்க. மறக்காமல் S T M VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து வீடியோ வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு. பாருங்கள், எல்லாமே நான் சுட்டு எடுத்துட்டேன். கேமராமேன் வெளியில் போயிட்டு வந்துட்டான், வெளியில் போயிட்டான். அதனால் என்னால் வீடியோவும் எடுக்க முடியல. சா நான் பாதி சுட்டு முடிச்சோன்னே தான் வந்தான். அவன் வந்தோடனே தான் வீடியோவே எடுத்தோம். அதனால தான் அந்த முறுக்கு அச்செல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. நான் முக்கால்வாசி அரைவாசி சுட்டு முடித்தோடனே என் தம்பியே வந்தான். வந்தோடனே தான் எடுத்தோம். இதே மாதிரி நம்ம வந்து அந்த முறுக்கு அச்சில் நம்ம பிழியறதில் நம்ம மாவை போட்டுக்கிட்டு நல்லா இதே மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்க வேண்டியது தான். இந்த மாதிரி வந்து முறுக்கு உங்களுக்கு சின்ன சைஸோ பெரிய சைஸ் தேவையோ எந்த நம்மளுக்கு சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து முறுக்கு மாவுக்கு பிணைஞ்சிக்க வேண்டியது தான். எனக்கு முறுக்கு வெந்துகிட்டே இருக்குது. அந்த இது ரெண்டு இது நான் காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி நான் வந்து இரும்பு கடாய் தான் நான் வாங்கிட்டேன். இந்த இரும்பு கடாய் வந்து ஐநூறுரூபான்னு நினைக்கிறேன். அலுமினியத்துலேயும் நான் செய்யலாம். நம்ம இது மாதிரி செஞ்சோம்னா நம்மளுக்கு ரொம்ப ஹீட் ஆகாது. நம்ம விறகடுப்பில் செய்கிறது கொஞ்சம் நல்லா இருக்கும். நல்லாவே வேகுது. நம்ம இது மாதிரி ஒரு கம்பி, இந்த கம்பி வச்சுக்கிட்டோம்னா நம்மளுக்கு அரிகரணி கூட தேவையில்ல, அதிலே நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே நான் சுட்டு எடுத்துட்டேன். இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. மறக்காமல் நீங்களும் எப்படி இருந்தது இந்த வீடியோன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எப் எப்படி இருந்ததுன்னு தெரிவிங்க. எல்லாமே நான் வந்து சுட்டுக்கிட்டே இருக்கேன். அவன் தம்பி விளையாட போகவும் லேட் ஆயிடுச்சு, எனக்கு வீடியோ எடுக்க முடியலை, அதனால தான் லேட் ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு இந்த முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக. நம்மளுக்கு வந்து கோல்டன் ப்ரௌனாக வேணுனாலும் நம்ம எடுத்துக்கலாம், இல்லை ஒயிட்டில் வேணாலும் நம்ம விருப்பம்தான். எங்கள் வீட்டு பசங்க கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக இருந்தால் தான் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனாக எப்போவுமே நான் சுட்டு எடுப்பேன். நல்லாவே நான் நல்லா கிறிஸ்பியாக சூப்பராகவே இருந்தது. இந்த அளவுகளில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும். பாருங்கள், ஒரு விரலை வச்சு தான் நான் உடைக்கிறேன் எப்படி இருக்குன்னு. நல்லா சாப்பிட்றதுக்கும் சூப்பராக இருந்துச்சு. Thanks for வாட்சிங். Bye bye friends. அந்த மாதிரி.